Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் Astrology நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள்ள நல்லா இருக்கும் மேம். ஸ்ரீ தர்ம சாஸ்தா பாஹிமாம், ஸ்ரீ சபரீசா பாஹிமாம், மாமலவாசா பாஹிமாம், ஸ்ரீமணிகண்டனே பாஹிமாம். இந்த அழகான வாய்ப்பளித்த Puthuyugam தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
நம்ம பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும் போது அவங்க சொல்ற விஷயம் வந்து பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எங்களுக்கு வந்து செல்வ வளம் தான் எங்களுக்கு அதிகமா வேணும், பணம் வேணும், காசு வேணும், நகை வேணும், இதை நோக்கி தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். ஒருவருக்கு அவருடைய வாழ்க்கையில செல்வ வளம் அதிகமா ஆகணும்னா என்ன பண்ணணும் சார்? எங்களுக்கு செல்வ வளம் எங்க கூடயே இருக்கணும்னா என்ன பண்ணணும்? ஒருவேளை அவங்களுக்கு செல்வ வளம் இல்லை அப்படின்னா என்ன காரணமாக இருக்கு?
முதல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பதினாறு செல்வமும் கொடுத்து பெருவாழு வாழுன்னு சொல்லக்கூடியது வந்து நம்மளுடைய கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் நம் தமிழ் குடியில் இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுமே வாழ்த்தக்கூடிய அற்புதமான வாழ்த்து. இதில் அதுக்கு பதில் அங்கேயே இருக்குது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, களி கிருஷ்ணர் சொல்லிட்டு போனார் பார்த்தீங்களா? எப்போ கிருஷ்ணர் வந்து கலியால் வந்து வீழ்த்தப்பட்டாரோ, அதாவது அம்பால் அந்த அந்த இது வந்து பண்ண பண்ணப்பட்டதோ அப்போ சொன்னார் பார்த்தீங்களா? அப்போ எல்லாருமே மாறும் இந்த கலியுகத்தில்ங்கிற மாதிரி. இன்றைக்கி பதினாறு செல்வம்னு சொன்னாலே நமக்கு சிந்தனை எங்கே வருதுன்னா காசு, பணம், அதே மாதிரி நகை, இது மட்டும் தான் இருக்குது. பதினாறு செல்வம்ங்கிறது அது கிடையாது. அந்த மாதிரி புரிதல் இப்போ மேடம் கேட்டாங்க, நகை பணம் அது இருக்குது, ஆனால் அது மட்டும்தான் இருக்கா? கிடையாது. அது இல்லாமல் கல்வி செல்வம் இருக்குது, குழந்தை செல்வம் இருக்குது, குடும்ப செல்வம் இருக்குது, அதே மாதிரி ஞானம் இருக்குது. எத்தனையோ பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல காசு பணம் இருக்கும், பிள்ளை செல்வங்கள் இருக்காது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குழந்தை செல்வங்கள் இருக்கும், ஆனால் குடும்பம் இருக்காது. அப்படிங்கும்போது இதில் இதில் எங்கே மேடம் கேட்டாங்க, அப்படி இல்லைன்னா அது எங்கே இருக்கிறது? தீதும் நன்றும் பிறர் தரவாரா? அப்படிங்கும்போது சந்தோஷம், அதே மாதிரி இந்த மாதிரி ஆனந்தம். அதனால தான் இறைவன்கிட்ட எப்பயுமே நம்ம அடிக்கடி இந்த நிகழ்ச்சியில் வா நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும், சுவாமிகிட்ட போய் வேண்டுதல் வேண்டாமே இலானடி சேர்ந்தார்க்கு யானும் யாண்டும் இடுமோ இல்லைன்னு அடிக்கடி நம்ம வள்ளுவர் பெருந்தகையோட இதை நம்ம சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த பதினாறு செல்வமும் கொடுத்து பெருவாழ்வு வாழுன்னு கேட்குறது வந்து மிகப்பெரிய பிரார்த்தனையாக இருக்கும். அப்போ அது இல்லாத விஷயங்களை எங்கே கண்டுபிடிக்கலாம்னா நம்மளுடைய சுயஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம். அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி இது எல்லாத்தையும் உடனே அப்படியே மாற்றிட முடியுமா?
இந்த பதினாறு செல்வத்தையும் அப்படியே ஒன்றே கொண்டு வந்துட முடியும்னா விதியை மதியால் வெல்லலாம், அதற்கும் விதி இருந்தால்தான். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் மித்த விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? இப்போ இல்லாததை நினச்சி அஜிஜோ அஜிஜோன்னு நினச்சிட்டே இருக்கிறத விட இருக்கிறத வச்சு நம்ம இருக்கலாம்ல. இந்த ஸ்வாட் அனலைசிஸில் எதெல்லாம் நமக்கு பாசிட்டிவிட்டி இருக்கோ, எதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே ஜாதகத்தில் தெரியுங்க. இது ஒன்று, இது வந்து இன்றைக்கி உள்ள விஷயங்கள் கிடையாது. ராமாயண காலத்துலேருந்து மகாபாரத காலங்கள்லேருந்து அதுக்கு முன்னாடி காலங்கள்லேருந்து ஜோதிடம் என்பது உண்மையே, அது சத்தியம், சரிங்களா? அப்படிங்கும்போது அந்த ஜோதிட ரீதியாக எந்த குறைபாடு இருக்கோ அது உங்கள் சுய ஜாதகத்தில் தான் இருக்கும். இது பொது பலன்லேயோ வருட பலன்கள்லையோ இல்லை. உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி சில வழிபாடுகளை செய்யும் பொழுது மாற்றக்கூடிய அம்சங்கள் இருந்தது அப்படின்னா எல்லாமே கிடைக்கலனாலும் பெரும்பான்மையாக உள்ள விஷயங்களை அடைய முடியும் என்பதே ஆழமான கருத்து அன்பர்களே.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா செல்வ வளம் தங்கலனாலும் அதுக்கும் வந்து நாம தான் காரணம், நம்ம சுய ஜாதகம் தான் காரணம் சொல்லியிருக்கீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா?
மேடம் வணக்கம். வணக்கம் மேடம், ஊட்டி மேடம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எனக்கு தான் மேடம்.
உங்களோட பேர் என்ன?
விஸ்வநாதன் மேடம்.
சரி, வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
வயது ஐம்பது ஆகுது மேடம்.
எவ்வளவு சார்?
ஐம்பது வயசுங்க.
ஐம்பது வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், கடக லக்னம் மேடம்.
சரி, உங்க கேள்வியை தொடர்ந்து கேட்கலாம்.
காலை வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார். இப்போ எனக்கு ஏழரை ஏழரை சனி நடக்குது சார்.
சார் ஒரு
இப்போ இப்போ எனக்கு உடம்பு உடல்நலம் சரியில்லை சார்.
ஆ சரி ஆ
எப்போ கல்யாணம் நடக்கும் சார்?
ஆ அதாவது அன்பு சகோதரரே, நீங்கள் ஒரு த்ரீ வீக்ஸ் முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
அப்படிங்கும்போது ஒரு சின்ன விஷயம் நான் பாசமாக சொல்கிறேன். நம்மளுடைய சுயஜாதகத்தில் தசாநாதன் புத்திநாதன் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது தசாநாதன் சொல்வதைத்தான் அந்தரநாதன் கேட்பார், அந்தரநாதன் சொல்வதைத்தான் கோல்சார பலன் கேட்கும். அதனால் அதோட தாக்கம் வந்து மைனராக தான் இருக்கும். மேஷராசிக்கு யார் ரொம்ப கஷ்டம் கொடுக்கும்னு சொன்னாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. அப்படிங்கும்போது பன்னெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி வந்து நிறைய நல்ல விஷயங்களையும் கொடுப்பாருங்கிறத புரிஞ்சுக்கணும். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல நிலையில் கோள் கோள்கள் இருந்தால் ஏழரை நாட்டு சனியும் ஒன்றும் செய்யாது, அஷ்டமத்து சனியும் ஒன்றும் செய்யாது, சரிங்களா? அதனால் இப்போ இந்த கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள் கேட்கும்போதே போன தடவையே நான் சில வழிபாடுகள் சொல்லியிருந்தேன், அதையே நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். அது இல்லாமல் நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பக்தியாக இருப்பீங்கன்னா நாங்கள் ஒரு சில பொருட்கள் அனுப்புகிறோம். அதை நீங்கள் பண்ண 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 நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குமையா. உங்களுக்கு துணை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த துணை கிடைக்கக்கூடிய அமைப்புகளுக்கு அது உதவியாக இருக்கும். எனினும் நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். அது மற்றற்ற மகிழ்ச்சிங்கய்யா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க.
ஆ ஹலோ. ஆ மேடம்.
ம் சொல்லுங்க சார்.
ஆ
சார் உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ராமராஜ் மேடம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பையனுக்கு மேடம்.
பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
பையனோட பேர் வந்து மனோஜ்குமார்.
ம் வயது.
வயது வந்து இருபத்தி எட்டு, தொண்ணூற்றி எட்டில் பிறந்திருக்காரு.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
பதினேழு ஆறு தொண்ணூத்தெட்டு. ராசி வந்து பூ மீனராசி, லக்னம் கன்னி லக்னம், நட்சத்திரம் பூரட்டாதி.
ம். நட்சத்திரம் சார்? சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
காலை வணக்கம் சார்.
திருமணம் திருமணம் வணக்கம் ஐயா.
வணக்கங்க. நீங்கள் இந்த இதில் வந்து நம்ம மீனராசி அதில் வந்து நமக்கு ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி வந்துடுது இப்படிலாம் யோசிக்காதீங்க, சரியா? ஜனனகால ஜாதகத்தில் கட்ட பொருத்தம் பார்த்து பண்ணுங்க.
சரி.
ரொம்ப சிறப்பாக இருப்பார் உங்கள் பையன், ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பார். இவர் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சிவன், சரியா? இவர் சிவன் டைரக்டாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, சிவமாக கும்பிட சொல்லுங்கள். சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், இந்த மந்திரத்தை சொல்லின்னு வாங்க. பிரதோஷ காலங்களில் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அவங்க வந்து உங்கள் வீட்லேயோ இல்லை அவரையோ நீங்கள் பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் சாண்டல்வுட், சரிங்களா? அது கடையில் கிடைக்கும், சரிங்களா? அதை பியூர் இது வேணும்னு கேளுங்க. அந்த ரெண்டு ரூபாய்க்கு வில்ல வைக்கிறதெல்லாம் சந்தனம் கிடையாது. அப்படிங்கும்போது இதை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இல்லை சந்தன பவுடர், ஒரிஜினலான சந்தன சந்தன பவுடரை எடுத்து கரைச்சி சிவனுக்கு கொடுக்கலாம். இல்லை பசும்பால் கொடுக்கலாம். இந்த மாதிரி எளிமையான விஷயங்களை கொடுத்துட்டு வாங்க, அதை பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் வந்து லக்ஷ்மி குபேரர் வழிபாடு செய்கிறதும் அதோடு சேர்த்து சிவபெருமானையும் சேர்த்து வழிபடுறது. ஏன்னா குபேரரை வந்து அந்த பட்டத்தை கொடுத்தது யாருன்னா ஐஸ்வர்யேஸ்வர ஸ்வரூபமான சிவன் தான். வழிபாடுகள் பண்ணுங்கள். கட்ட பொருத்தம் மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள். யாராவது சொல்லுவாங்க ஏழரை நாட்டு சனியில் கல்யாணம் பண்ணக்கூடாது, இன்னும் ரெண்டரை வருஷம் பண்ணக்கூடாதுன்னா சொல்லுவாங்க. அந்த ஜாதகத்தில் நல்ல கோள்கள் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது இந்த குரு ஏழாம் இதில் பார்த்தா சரியாயிரும். அதேமாதிரி குரு பார்வை இருக்குன்னு குரு பார்வை மட்டுமே கல்யாணத்துக்கு கிடையாது. கட்ட பொருத்தம் பார்த்து நட்சத்திரம் பொருத்தமும் பார்த்துட்டு நல்லபடியாக பண்ணுங்கள். நட்சத்திர பொருத்தத்தை மட்டுமே பார்க்காதீங்க, கட்ட பொருத்தத்தையும் பாருங்கள். நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம். வணக்கம் மேடம். தஞ்சாவூர் மா தஞ்ச தஞ்சாவூர் மாவட்டம் மேடம்.
வணக்கம் சார்.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் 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 எனக்காக மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
நான் என் பேர் சீனிவாசன், என்ன செட்டியார் எண்ணெய் வியாபாரம் பண்ணுறேன் மேடம்.
சரி, உங்க வயது சொல்லுங்க சார்.
என் பேர் சீ வயசு வயசு ஐம்பத்தஞ்சு மேடம்.
ஒரு நிமிஷம். ஐம்பத்தஞ்சா?
சி மேசராசி, பரணி நட்சத்திரம், விருச்சிக லக்கணம்.
ம். லக்னம். சரி,
லக்கணம் வந்து ஆறாம் இடத்துல சனி சனி சந்திரன் புதன் இருக்கு சார். ஐயா, உங்கள் நிகழ்ச்சி அதிகம் பார்ப்பேங்க ஐயா.
ஐயா காலை வணக்கம் ஸ்ரீனிவாசன் ஐயா.
வணக்கம் ஐயா, உங்கள் நிகழ்ச்சி அதிகம் பார்ப்பேங்க ஐயா. நான் வாழ்க்கையில் ரொம்ப பல
ஆ நீங்கள் ரொம்ப ரொம்ப தன்மையான மனிதர், சரிங்களா? அதனால இந்த இதுக்கு வந்து நீங்கள் ஜோதிட ரீதியாக பேசுகிறதுனால சொல்கிறேன்.
ஆமாங்க ஐயா.
ஒரே ஒரு பாவங்கள், அதாவது ஒரு ஒரு பாவத்தை வச்சு மட்டுமே, ஆறாம் பாவத்தை மட்டுமே வச்சு பலன் சொல்ல முடியுமா அப்படின்னா அந்த பாவாதிபதிக்குள்ள கணக்கு தான் வரும். இது it's a combination of planets பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு பணிவாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உயிர் இருக்கிற வரைக்கும் திருச்செந்தூர் முருகனை விடக்கூடாது, சரியா? அதே போல் இந்த ஆறாம் அதிபதியை என்னென்ன கிரகங்கள் பார்க்குது, அதோட சாரங்கள் என்ன மாதிரி இருக்குது, நட்சத்திர சாரங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி உங்களுடைய லக்னாதிபதிக்கு வந்து ஆர்வம் கெட்டு போயிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை நீங்கள் பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும். அதாவதுங்க சிம்பிள் தான், உங்களோட தன்மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேரை கொடுத்து உங்களை வாங்கக்கூடிய அமைப்பில் கெட்டியாக இருப்பீங்க, சரியா? அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த செக்கு எண்ணெய் பண்ணும்போது நல்லா பியூரான எண்ணெயை மட்டும் உங்கள் கடையில் வீங்க. அதே மாதிரி எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நம்மளோட பிரகதீஸ்வரருக்கும் வாராகி அம்மனுக்கும் வந்து செக்காட்டின நல்லெண்ணெய் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதை சொல்லி ப்ரமோட் பண்ணுங்கள். இந்த ஃபேக்கான எண்ணெயெல்லாம் விற்காதீங்க என் சகோதரனே.
அப்படிங்கும்போது நீங்கள் தயவு செஞ்சு நல்ல எண்ணெயை மட்டும் கொடுங்க, செக்காட்டின எண்ணெயை கொடுங்க. அப்போ தான் மக்கள்கிட்ட நல்ல பொருள்கள் போய் சேரும். சுவாமிக்கு வந்து நிறைய நல்லதுகளே போய் சேரட்டும். ஸ்ரீனிவாசன் சார், இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ஆன்மீக பரிசு அன்பாக நம்ம உங்களுக்கு அனுப்பி தரோம். நன்றி.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம்மா, உங்க பேரு?
நான் திருப்பூருங்க மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பசங்களுக்கு தான் ட்வின்ஸுங்க மேடம்.
பேர் சொல்லுங்க.
இசக்கிவேல் ராஜா, இசக்கி பாண்டி.
என்ன வயதாகுதுமா?
பத்து வயசுங்க மேடம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆ, ராசி வந்து மகர ராசிங்க மேடம்.
சரி.
நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம்.
ம்.
லக்கணம் வந்து ரிஷபம்.
சரி, ரெண்டாவது மகனுக்குமா?
ரெண்டு ட்வின்ஸுங்க மேடம், ரெண்டு பேருமே ஒரே இதுதான்.
சரி, ஓகேம்மா, ஓகே. தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாமா?
அம்மா காலை வணக்கம்மா.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்மா. உங்களோட தெய்வம் வந்து அப்படியே கொடுத்த வரம் தான் உங்கள் பிள்ளைங்க, ஆமாம் தானே?
ஆமாங்கய்யா.
ஆமாம், நீங்கள் அதனால் ரொம்ப நல்லா இருப்பாங்கம்மா. என்ன எதை யாரையும் நம்ப மாட்டாங்க. அதில் அது ரெண்டாவதாக வெளியே வந்தவர் வந்து ரொம்ப சுட்டியாக இருப்பார். அதனால ரொம்ப நல்லா இருக்கும்மா. அவங்களுக்கு சின்ன சின்ன நோய்கள் மட்டும் இருந்துட்டு இருக்கும்மா. அதாவது அதாவது ஜெனிட்டல் ஆர்கன் சம்மந்தமாக, அதே மாதிரி அதாவது உற்பத்தி செய்யக்கூடிய அமைப்புகள் சம்மந்தமாக, கழிவு பாதைகள் சம்மந்தமாக, வயிறு சம்மந்தமாக, அதே மாதிரி அவங்கள ரொம்ப வெயிட் போடக்கூடாது, அவங்க நல்லா எக்ஸசைசஸ் பண்ணணுமா. அவங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்லீஸ்ட் இப்போ இருக்கிறதுலேருந்து ஒரு ஒரு ஆண்டுக்குள்ளேயாவது ஃபுல்லாக கம்ப்ளீட் பாடி செக்கப் பண்ணிக்கிறது வந்து நன்மையை கொடுக்குமா. அதே மாதிரி இவங்களை உயிர் இருக்கிற வரைக்கும் சிவபார்வதி அம்சமாக சில வழிபாடுகள் அவங்கள பண்ண சொல்லுங்கம்மா. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். அவங்களுக்கான சில விஷயங்கள்லாம் அன்பாக நாங்கள் உங்களுக்கு திருப்பூருக்கு அனுப்புகிறோம். அட்ரஸ் ஃபோன் நம்பரோடு அனுப்புங்க. நிறைய மாற்றங்கள் நிகழுமா. அதே மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா ஒன்றும் குழப்பிக்காதீங்க. அவங்களுக்கு சில இதெல்லாம் சொல்லி பயமுறுத்தினா குழப்பிக்காதீங்க. ரெண்டு பேருமே தீர்காயுளோட ரொம்ப நல்லா இருப்பாங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் கஜலட்சுமி.
சரிம்மா.
ஆ நாங்கள் வந்து பாண்டியில் இருக்கோம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் வீட்டுக்காரருக்காக கேட்கணும்.
கணவரோட பேரு வயது சொல்லுங்கம்மா.
அவர் பேர் வந்து பாலசுந்தர்.
ம்.
அவரோட வயது வந்து நாற்பத்தி ஒன்பது.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்.
ம். ம். லக்னம்.
அவருக்கு வந்து அவருக்கு வந்து கையில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு.
சரிம்மா.
ஆ அதை பற்றி கேட்கணும்.
சரி, தொடர்ந்து பேசுங்க.
அம்மா காலை வணக்கம்மா.
சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் கஜலட்சுமி மேடம். ஐயாவோட லக்னம் சொல்லுங்கள்.
அவரோட லக்னம் வந்து விருச்சிகம்.
சூப்பர்மா. சரிம்மா. அம்மா இவ கையில் அடிபட்டது எப்போ அடிபட்டது?
அவர் வந்து டுவெண்ட்டி ஒன் சார்.
சரிம்மா சரிம்மா. இப்போ என்ன என்ன அதை பற்றி என்ன கேட்கணும் உங்களுக்கு?
அது இன்னும் சரியாகலை, அதை பற்றி கேட்கலான்னு தான் சார் பண்ணேன்.
சரிம்மா, அது வலது கையா இடது கையாம்மா?
வலது கை சார்.
சரிம்மா சரிம்மா. அம்மா நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னாம்மா, சமயபுர மாரியம்மனுக்கு மனசார நினச்சிக்கோங்க, சரியா?
சொல்லுங்கள் சார்.
இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு வழிபாடு, சரியா?
சரிங்க சார். ஆ
சமயபுர மாரியம்மனுக்கு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நிமிஷமே நினச்சிக்கோங்க. அவருக்கு நல்லபடியாக குணமான உடனே கண்டிப்பாக நான் அடுத்த ஆண்டு நான் பூச்சொரிதலுக்கு வந்து நான் வந்து வெள்ளியால் ஆன, சும்மா அந்த கருவெள்ளிலாம் தூக்கி போடக்கூடாது, வெள்ளியால் ஆன கை எடுத்து நான் வந்து அங்கே உனக்கு அம்மா நான் தரேன்.
சரிங்க சார். ம்.
அதே மாதிரி அது உங்கள் வசதிக்கு இப்போ நூறு பேருக்கு சாப்பாடு போட முடியும் அப்படின்னா நூற்றம்பது பேருக்கு போடுங்க. பத்து பேருக்கு சாப்பாடு போட முடியும்னா இருபது பேருக்கு சாப்பாடு போடுங்க. அந்த டயத்தில் சமயபுரம் மாரியம்மனோட சந்நிதியில் வந்து போடுங்கம்மா. நீங்கள் கண்டிப்பாக அடுத்த ஆண்டு நீங்கள் இந்த சமயபுரம் மாரியம்மனோட பூச்சொரிதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவள் சமயத்தில் வந்து காப்பாள் சமயபுரத்தாள் அப்படிங்கும் போது என்னெல்லாம் கேட்குறீங்களோ கொடுப்பா, அதுதான் சமயபுரத்தா. அதனால் கேளுங்கம்மா, அவள் பேசும் தெய்வம். கண்டிப்பாக அதோட வெற்றியை கொடுக்க போகிறது வந்து சமயபுரம் மாரியம்மன் தான். அந்த கோவம் தான் உங்கள் வீட்டுக்காருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னைக்காவது வாய்ப்பு இருந்தது முறையாக பணம் கட்டி வருவீங்கன்னா எங்களை பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் முறையாக போய் பாருங்கம்மா. பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் பண்ண வேண்டிய காலங்களில் நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்கம்மா. மட்டற்ற மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க.
ஹலோ,
வணக்கம், உங்க பேரு?
என் பேர் சாந்திங்க. நாங்கள் செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பையனுக்காகங்க. ஆ
பையனோட பேரு, வயது?
பையனுக்கு சங்கர் பேர், வயசு முப்பத்தி எட்டு,
ம்
கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம், மேஷ லக்னங்க.
சரிம்மா, உங்க கே ம்
கல்யாணம் கல்யாணம் தடைப்பட்டுட்டே இருக்குங்க, அதுக்காகங்க.
ம்
அம்மா காலை வணக்கம்மா.
ஆ வணக்கங்க.
ஆமாம், இவருக்கு வந்து முதல் கல்யாணமா இரண்டாவது கல்யாணமா?
முதல் கல்யாணமே இதுங்க.
ஆ, ஏதாவது லவ் மேரேஜ் வந்து லவ் வந்து கல்யாணம் வர்ற மாதிரி வந்து ஃபெயிலியர் ஆச்சாம்மா?
ஐயோ, அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
கிடையாது. இவரை பொறுத்த வரைக்கும்மா, இவரை பொறுத்த வரைக்கும் இவரோட ஜாதகப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல வேளை நீங்கள் செய்த புண்ணியம், உங்கள் பெரியவர்கள் செய்த புண்ணியம்.
எதுவும் இல்லை. ம்.
இவருக்கு ரெண்டு தார ஜாதகம், இது சின்ன வயசுலேருந்தே சொல்லியிருப்பாங்க. அதில் கடந்துட்டாரேன்னு சொல்லியே சந்தோஷப்படுங்கம்மா. இவருக்கு கரெக்டாக இப்போ இந்த முப்பத்தொம்போதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே அமையும். யாரையும் ஒதுக்காதீங்க. நான் பணிவாக உங்களை எல்லாத்தையும் கேட்குற விஷயம் என்னென்னா, அந்த மூல நட்சத்திரத்தை ஒதுக்குறது, அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நான் உங்களுக்கு பணிவாக இன்னொரு விஷயம் சொல்கிறேம்மா. மாற்றுத்திறனாளிக்கோ இல்லைன்னா கல்யாணமாகி, இது இந்த வார்த்தையை சொல்கிறேன்னு தவறாக நினைக்கக்கூடாது, கல்யாணமாகி அதாவது கணவனை இழந்தவர்கள் இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்கள வந்து அவர் கல்யாணம் பண்ணால் மிகப்பெரிய யோகம் அடைவார். அதே மாதிரி அவரோட கோபம், அதாவது உச்சந்தலையிலேருந்து மார்பகத்துக்குள்ளே ஒரு வெட்டுக்காயமோ தழும்போ மச்சமோ இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் அவருக்கு உண்டு. ஹை டென்ஷன் ஆகக்கூடிய அமைப்பு, டப்புன்னு ஒரு கோபம் வருமா, பட் இருந்தாலும் நல்ல குணமானவருமா. இவரை பொறுத்த வரைக்கும் வேல் பூஜை செஞ்சுட்டே வரணும். யாராவது பயமுறுத்துனா பயப்படாதீங்க, வேல் பூஜை நினச்சி பண்ணணும். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு ஆறு வார காலங்கள் செஞ்சுட்டு வாங்க. வெள்ளியில் வேல் வச்சு பண்ணலாம், இல்லை பஞ்சலோகத்தில் பண்ணலாம். அது நடுவிரல் அளவுக்கு மட்டும் தான் இருக்கணும், ரொம்ப பெருசாக வைக்காமல் வேல் பூஜை செஞ்சுட்டே வர சொல்லுங்கள். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, இதான் முருகனோட மூல மந்திரம். இதை சொல்லி நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க.
ஆறு வாரத்துக்குள்ளேயே நிறைய மாற்றம் இருக்குமா. இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து கட்ட பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள். இந்த பெருமை எல்லாமே திருச்செந்தூர் முருகனுக்கே போய் சேரும். கல்யாணம் ஆனவொன்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. நன்றி.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் தேன்மொழி தீபா.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எனக்கோசம் தான் கேட்குறேன் மேடம்.
சரி, உங்க வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
எனக்கு நாற்பது வயசு, துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், கன்னி லக்னம்.
ம் ம் சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாமா?
காலை வணக்கம் தீபா மேடம்.
கடை. வணக்கம் மேடம். சார்,
வணக்கம். கேட்கலாமா உங்கள் கேள்வி? கடன்.
கடை கடை வைக்கலான்னு இருக்கோம்.
ம் கடன் வாங்கி வைக்க போகிறீங்களா, கையில் காசு போட்டு வைக்க போகிறீங்களா?
அது எப்படி? கொஞ்சம் ஜுவல்ஸ் அடகு வச்சு தான் வைக்கிறோம்.
ம் சரிம்மா. அம்மா, இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, செவ்வாய்க்கிழமை, இதை நான் சொல்கிறது ஏன் நான் எடுத்த உடனே கடன்னு சொல்லி ஆரம்பிக்கிறேன்னா, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு வந்து ஜாதகம் பார்த்தீங்களா?
ஆ பார்த்தோங்க சார். என் பேரில் வச்சா நல்லா இருக்கும்னு தான் சொன்னாங்க.
நீங்கள் போய் அங்கே உட்கார போகிறீங்களா?
ஆமாங்க சார்.
சரிம்மா. அதை நீங்கள் ஜாதகத்தில் சொல்லியிருந்தாங்கன்னா, ஏன்னா சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, கணவனோட ஜாதகத்துக்கு மனைவி மூலமாக நல்லது வருதுன்னு சொல்லிட்டு மனைவியை உட்காத்தாம கணவனே உட்காந்துப்பாங்க. அது தவறு. அப்போ உங்கள் ஜாதகத்துக்கு நீங்கள் போய் அந்த சீட்டில் உட்கார போகிறீங்கன்னா சந்தோஷமாக பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கிறத பாசமாக சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அகலக்கால் வைக்காதீங்கம்மா. அதே மாதிரி நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, விடாமல் செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது இந்த தொழில் தொடங்கி மினிமமாக ஒரு ஒரு வருட காலங்கள் வரைக்குமே இந்த இந்த டயத்தில் வந்து நீங்கள் மனசார என்ன பண்ணணும் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனை மனசார நினச்சி நீங்கள் சிவப்பு கலர் துணியில் பணம் சேர்த்துட்டே வாங்க. இது உங்களுக்கு அதிக கடன் வாங்காமல் உங்களை காப்பாற்றுமா. இது உங்களுக்கு நிறைய வெற்றிகளை கொடுக்கறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது யாரை நினச்சிக்கணும்னா, ஒரு மீசம் முறுக்கின தெய்வமும் ஒரு அம்மன் தெய்வமும் உங்களுக்கு, அதாவது உங்கள் கணவன் வழியில் ஒரு குலதெய்வமாகவும், அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு நீங்கள் வந்து எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அங்கே போய் நான் தங்கம் போடுறேன் அது போடுறேன் அப்படிலாம் வேண்டிக்காமல், நான் எப்பெல்லாம் உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்படுறேனோ அப்போல்லாம் வந்து எனக்கு ஒன்று பார்க்குறதுக்கு அருள் கொடுப்பா அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கோங்கம்மா. அதுக்காக அவரை பார்ட்னராக போட்டு இந்த இவ்வளோ பர்சன்டேஜ் நான் தரேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் ஒரு இதுக்கு போகிறத விட வேண்டுதல் வேண்டாமல் இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமையில் இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்கம்மா. நிறைய மாற்றங்கள் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
பெரம்பலூர்ல.
சரி, யாருக்கா கேக்குறீங்க சார்?
பையனுக்கா.
பையனோட பேரு, வயது சொல்லுங்க.
பையனோட பேர் தினேஷ்குமாருங்க, வயசு முப்பத்தி நாலு.
ம் ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
துலா ராசிங்க, விசாக நட்சத்திரம், மேச லக்கணம்.
ம் உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
பையன் ஆரம்பத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தாப்புலைங்க. இப்போ ஒரு வருஷமா வேலை இல்லாமல் சும்மா இருக்காப்புல. அதான் வேலை வாய்ப்பு எப்போ அமையும்னா ஐயாவை கேட்குறேன்.
ஐயா காலை வணக்கம் ஐயா.
காலை வணக்கங்கய்யா.
ஆ ஐயா, நீங்கள் இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலங்கள்லையா ஒரு ஆறு வாரம் நான் சொல்கிறத வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க, சரியா?
ஆ
ஆறு வாரம் வீட்டில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, மனசார உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கால பைரவருக்கு ஒரு விளக்கும் தொடர்ந்து ஏற்றிட்டு வாங்க.
சரிங்க சரிங்க.
ஏற்றிட்டு வரும்பொழுது அது என்றைக்கு நீங்கள் ஏற்றுங்கன்னா, குலதெய்வத்துக்கு இருக்கிறது வந்து வெள்ளிக்கிழமையும் அதே மாதிரி சனிக்கிழமை வந்து காலபைரவருக்கு விளக்கேற்றிட்டு வாங்க. இதை நீங்கள் மனசார நீங்கள் செய்யும் பொழுதே ஆறு வாரத்துக்குள்ளேயே நிறைய தடைகள் உடையக்கூடிய அமைப்புகள் உண்டு. பையனுக்கு கோபம் குறையிறதுக்கு வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்க, உயிர் இருக்கும் வரை திருச்செந்தூர் முருகனை வழிபாடுகளை உற்றக்கூடாது. கோபம் தான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய சத்ரு. சத்ருனா எதிரின்னு அர்த்தம். அதனால் அந்த வழிபாடுகளை முருகனை மனசார கும்பிட்டுக்கோங்க. ஏன்னா பட்டு பட்டுன்னு கோபம் வரும் அவருக்கு. அதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய மைனஸாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் மித்தபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கின் சம்மந்தமான நோய்களுக்கு மருத்துவரை பார்த்துட்டு வந்து ஸ்கின் ப்ராப்ளமை சரி பண்ணிக்கோங்க ஐயா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில செல்வ வளம் நமக்கு தங்காம இருக்கிறதுக்கு சுய ஜாதகம் தான் காரணம் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கும் முறையான வழிபாட்டு முறைகள் செய்வதன் மூலம் நமக்கு வந்து செல்வ வளம் அதிகரித்துக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொன்னீங்க. நேர்கள் கேட்டு அவங்களுடைய ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் பொறுமையா பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக பணம் கட்டி வந்து பார்க்கணும்னு நினச்சா தாராளமாக வந்து சந்திக்கலாம். அதே போல் செவ்வாய் புதன் வியாழன் வந்து நம்ம that is like திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. உங்களுக்கு நேராக வந்து சந்திக்கணும்னு நினச்சா அதுக்கு முறையான அனுமதி கட்டி நீங்கள் வந்து தாராளமாக சந்திக்கலாம் நண்பர்களே. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்மளுடைய ஸ்ரீ தாந்திரிக் Astrology யூடியூப் சேனலில் வந்து நம்ம லைவ் செஷன்ஸ் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதை நீங்கள் கண்டுகளிக்கணும்னு நினச்சாலும் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். நம்மளோட ஸ்ரீ தாந்திரிக் Astrology யூடியூப் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும் போது நிறைய இதே மாதிரி ஆன்மீக சம்பந்தமான நிகழ்ச்சிகளையும் வந்து நீங்கள் கண்டுகளிக்கலாம் நண்பர்களே. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.